டேய்
எங்கள் பைரா வீரா ஒரே இது விளையாட்டு தான். இங்கே பாருங்க. ஆனால் இது பொய் விளையாட்டு. இந்த கடி இது ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக விளையாடுவது. நல்ல இவ்வளோ நேரம் பயிராக கட்டி போட்டிருந்தோம். பயிராக யார் சாடி எங்கேயாவது போயிடான். அதுக்கு வேண்டி ப இதில் தான் கேட்டே கிட்ட தான் படுத்துருக்கேன். இருந்தாலும் நம்ம எருகே விட்டு எங்கேயும் பயிரப்படாதில்ல, அதுக்கு வேண்டி கட்டி போட்டிருக்கோம். அவுத்து விட்ட உடனே தம்பியார்ட்ட ஒரே கடி விளையாட்டு, பயங்கரமான கடி விளையாட்டு. இங்கே பாருங்க என்ன உற்சாகமாக விளையாடுவோம். பயிரை ஒரு நாள் இப்படி தம்பியார்ட்ட நின்னது கிடையாது. இன்னைக்கு தான் இவ்வளவு அகோரமாக நிற்கிது. அதுவும் அப்படிதான். எம்மா எம்மா பைரா வீரா பா தம்பி பாவண்டா. பைரா தம்பி பாவம், தம்பி கர்நாடிச்சுல விழுகான். தம்பி பாவண்டா, ஏன்டா இவ்வளோ வெறியா நிக்கா பைரா? ஆ அண்ணன்கிட்ட தம்பிகிட்ட ஏன்டா இவ்வளோ கோபத்தில் நிற்கா நீ? தம்பி என்ன பாசமாக ஒன்னா காணலன்னா கூப்பிடு, நீ அதுக்கிட்ட இவ்வளோ கோபத்தில் நின்னா நல்ல வயிறு பசிச்சுட்டு இவ்வளவு கடி போட்டதுல. ஆ சாப்பிடு சாப்பிடு நல்லா சாப்பிடு. ஏன் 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 அது தின்னார நீ போய் சாப்பிடு, போ போ போ. ஆ அப்படிதான். ஐயா கடிக்கப்படாது அண்ணன் பாவம், சாப்பிடு. வீரா கோபம் வந்துட்டு நாங்கள் ஒன்றும் பயிராய சத்தம் போடலன்னு. ஐயா வீரா இருந்தாலும் என்னாச்சு? வீரா இருந்தாலும் என்னாச்சு உனக்கு? ஐயா ஆ ஆ எங்கே பயிரா? ஆ விளையாடுங்க அம்மையும் விளையாடுங்க, கடி போடாமல் விளையாடுங்க. ஆ பயிரா நல்லா பாசமாக இருப்பான். வீரா சின்ன குட்டி இது இல்லை, அதனால அந்த அளவு பாசமாக இருக்க மாட்டான். பயிரா ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுல்ல எடுத்து நல்ல பாசமாக இருப்பான். எங்களை காணலைன்னாலும் கொஞ்சம் பக்குவமாக இந்த இதை பண்ணுவான். கொஞ்ச நேரம் எங்களை காண இல்லைன்னாலும் தேடுவான். ஒவ்வொரு ரூமாக வந்து பார்ப்பான், பெட்ரூம் எல்லாம் வந்து தேடி பார்ப்பான் எங்களை காணலைன்னா. வீராக்கு அந்த அளவு பக்குவம் கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் எங்கள் மேலே ஏறி விளையாடன்னு பார்க்கான். அல்லாத அந்த அளவுக்கு வீரா விளையாட மாட்டான். சாப்பிடுவான், சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துருவான். இப்போ ரெண்டு மூணு நாளாக தான் எங்கள்கிட்ட கொஞ்சம் மேலையில் யார் விளையாடுறது, தட்டி எதுவும் கேட்குறது.
ரெண்டு பேரும் சாப்பிடுவா பாரு.
இப்போ ரெண்டு பேரும் நல்லா கடி போட்டாவ இல்லை பசிச்சிருக்கு, நல்லா சாப்பிடுவாவ.
அது மத்தியானம் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்ச சாப்பாடு.
மாறி கேட்பான், அப்படி கேட்பான். அவனுக்கு என்னன்னு சொல்லணுன்னா இதுதான் அவனுக்கு செய்க. பயிரா அப்படி இல்லை, தட்டி கேட்பான். தட்டி நாக்கம் நுழைப்பான். உடனே எங்களுக்கு புரியும் அது ஏதோ தேவைப்படும் அவனுக்கு அப்படின்னு. வீரா அப்படி கிடையாது. அதுக்கு ஆக்ஷன் எப்படின்னா
நான்
எம்மா பைரா வீரா என்னடா பைரா கால் தடுமாறிட்டடா. போதும் போ.
ஏ விளையாடுனது போதும்டா, ஓர விளையாடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, சண்டை வந்துடும் உங்களுக்குள்ள. ஆ இனி சாப்பிட போங்க, இனி சாப்பிட போங்கடா. பைரா வீரா சாப்பிட போங்கடா. கொஞ்ச நேரத்தில் இவன் குட்டி இந்த நாயை விட்டுக்கிட்டு அவன் ஓடிடுவான், வெளிச்சாடி ஓடிடுவான். அவனுக்கு அந்த தெருநாயில் போய் கூட விளையாடினா தான் அவனுக்கு பிடிக்கும் பைராவுக்கு. வீரா வீட்டிலேயே தான் கிடப்பான், அவன் சாடி வெளியே ஓடிடுவான். ஏய் போதும் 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 போதும், சாப்பிட போங்க, சாப்பிட போங்கடா, சாப்பிடுங்க, சாப்பிடு.
அமைதியாக உட்காரு. நான் அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
உட்கார் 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 உட்கார், நீ உட்கார் உட்கார் உட்கார்
வீரா உட்காரு, வீரா உட்காரு, உட்காரு. அங்கே போய் உட்காரு, சாப்பிட தருவேன். அங்கே போய் உட்காரு, உட்காரு.
உட்கார்.
ஆ எடுத்து விளையாடுங்க. அப்படிதான் நல்லா விளையாடுங்க. ஆ பாலங்கடா பைரா வீரா பாலங்கடா உன பாலங்க.
ஐயா பால் அங்கே அடங்கு.
ஆ களைச்சிட்டோ, களைப்பு வந்துட்டோ உனக்கு? ஆ களைப்பு வந்துட்டடா. ஆ.
சாப்பிட போங்க, சாப்பிட சாப்பிட போங்க, சாப்பிட போங்க. விளையாடினா போதும், இல்லை விளையாடினா போதும், விளையாடினா போதும், சாப்பிட போங்க, சாப்பிட போங்க, போங்க. ஏய் வாடா, அங்கே வாங்க, அங்கே போங்க, அங்கே. டேய் பாருங்கடா வீரா, சாப்பிடாருங்க, அங்கே போய் உட்காருங்க, போய் படிப்பாங்க. விளையாடினா போதும், இனிமேல் தூங்க போய். இங்கே வாங்க, நீங்கள் உங்கள் இடத்துல உட்காருங்க, இடத்துல உட்காருங்க. எல்லா பிள்ளை இல்லை உட்காரு, உட்காருடா, உட்காரு உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு. உட்காந்தியா? உட்காந்துக்கா, உன் பிளேட் எடுத்து வரேன். ஆ சரி ஓகே. ஆ நான் கொண்டா என்ன வச்சுருக்கேன், நில்லு. என்ன உனக்கு இருக்கட்டு, சாப்பாடு தரேன். இல்லை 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 எடுத்து தரேன், எடுத்து தரேன், நில்லுங்க. இல்லை அண்ணனுக்கு. ஆ டேய் நில்லு. ஆ வீர சாப்பிடு சாப்பிடு. சரி சாப்பிட்டுட்டு தூங்க போங்க. இனி விளையாட வேண்டாம், சண்டை போடக்கூடாது, விளையாடக்கூடாது, சரியா? உங்கள் இடத்துல போய் தூங்குங்க. நாளை பார்க்கலாம் என்ன, சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.